வணக்கம், நான் உங்கள் ஆனந்த்.
பின்னாடி இருக்க மலைக்கு மேலே தான் போகிறோம். மேலே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அப்படியே போய் மலை உச்சியில் போய் பெருமாள் இருக்கார், சிவனும் இருக்கார், ரெண்டு பேரையும் தரிசிக்கணும். கோவை மாவட்டம் anaikatti பக்கத்தில் இருக்குது. இந்த மலைக்கு மேலே வந்து உள்ளூர் மக்கள் மட்டும்தான் போவாங்க. இந்த கிராமத்து மக்கள், பக்கத்தில் உள்ள கிராம மக்கள் மட்டும்தான் இந்த புரட்டாசி சனிக்கு மட்டும் போவாங்க. மற்றபடி இந்த கோயில் வந்து வெளியே அவ்வளோவா தெரியாது. இங்கே வந்தோம், மேல்முடி கோயில் போகலான்ட்டு யோசித்தோம். அங்கே போக முடியல. அதனால் சரி இந்த கோயில் போகலான்ட்டு இன்றைக்கி பிளான் பண்ணோம். ஊர் மக்கள் கீழே பூஜையை போட்டுட்டு, கீழே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலில் பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறுவாங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளும் பயணிக்க போகிறோம். போவோம்.
எத்தனை மணிக்கு? 12 மணிக்கா?
எத்தனை மணிக்கு நீ எப்போ போய் பண்ணாலும் சரி.
ஓ, சூரியன் அடிச்சிருமா?
ஆமாம், அங்கே வந்து ஒரு பேட்ரி மாதிரிண்ணா, பேட்ரி மாதிரி நம்மளுக்கு அங்கே ஒரு வெளிச்சம் வந்துண்ணா.
இங்கே பூஜை பண்ணுறது யாருங்க?
இங்கே நம்ம
அவங்களும் வருவாங்க அப்படியே முடிஞ்ச பிறகு பொங்கல் வச்ச பிறகு வருவாங்க.
இன்னைக்கு பார்ப்பேங்கண்ணா, எல்லாமே இன்னைக்கு பார்ப்பேங்க, எல்லாமே நான் காமிச்சு தரேன்.
இல்லை அது முடியல, எப்பயுமே மேல்முடியாக போயிட்டு வரனால நாங்கள் வெளியூர்லேருந்து வரனால.
என் பேர் ரஜினிண்ணா.
பெருமாள்.
அடிவாரத்தில் பிள்ளையார் கோயில் இருக்குது. அதை கும்பிட்டு யானை எதுவும் வரக்கூடாதுன்னு வேண்டுதாங்க ஊர் மக்கள். அந்த காலத்தில் உள்ள கிணறு, நானும் ஏதோ குட்டைன்னு நினச்சேன், பார்த்தா அது கிணறு, கிட்ட போகாதீங்கன்னு சொன்னாங்க. பயங்கரமாக இருந்துச்சு.
இவ்வளோ வருஷமாக போயிட்டாங்க.
ஒரு வழியாக கீழே சாமியை கும்பிட்டு மலை ஏற ஆரம்பித்தோம். கோயிலேருந்து மலைக்கு போகிறது கொஞ்சம் தூரம் இருந்தது, சமதளமாக தான் இருந்துச்சு. ஆனால் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றம் ஆரம்பிச்சிது. ஒரு வழியாக கோயிலேருந்து மலைக்கு வந்தாச்சு. இதுலேருந்து தான் ரொம்ப ரிஸ்க்கு, ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஜாக்கிரதையாக வைக்கணுன்ட்டு பார்த்து பார்த்து சொன்னாங்க. சுற்றி பார்க்க அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சு.
புலிகளுக்கு ஆசீர்வாதங்கள்.
velliangiri ஆண்டவர் அரகர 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 அரோகரா. velliangiri ஆண்டவருக்கு அரோகரா.
நெட்டு குத்துக்கா ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் மேலே ஏறியிருப்பேன். ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. நானும் எவ்வளவோ மலை போயிருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு ரிஸ்க்காக இல்லை. ஒவ்வொரு ஸ்டெப்பும் பயந்து பயந்து தான் வச்சேன். போகும்போதே எப்படிடா இதில் இறங்க போகிறோன்ட்டு வேறு பயம். இதுதான் அடிவாரத்தில் இருக்க கோயில். இங்கேருந்து தான் நாங்கள் ஏற ஆரம்பித்தோம். இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோமான்னு எங்களுக்கே வியப்பாக இருந்துச்சு. நாங்கள் தங்கியிருந்த வீடு.
போயிடுவோம் நான்.
உள்ளூர் மக்கள் இவங்க தான்.
ஆ ஆ சரி, உங்களை கூப்பிட்டு போகணும்ல, அதுதான் கேட்கேன்.
இவங்க சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக ஏற முடியாது. அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க மேலே ஏறதுக்கு, மறக்க முடியாது. சரி ஏறியாச்சு, இனிமேல் நல்லாயிருக்கும் பார்த்தா இனிமேல் தான் இன்னும் ரிஸ்க் இருக்குது அப்படின்னாங்க. இதுக்கே அரண்டு போய் தான் ஏறணும், நாக்கு தள்ளிட்டு. இந்த இடம் வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். அவ்வளோ ரிஸ்க்கு. நெட்டு குத்துக்க பாறை, அதில் சைடாக போகணும். புல் தான், புல்லை பிடிச்சி பிடிச்சி தான் ஏறணும். கால் வைக்கிறதும் புல்லில் தான், கை பிடிக்கிறதும் புல்லில் தான். புல் கொஞ்சம் உருவுனாலும் அகல பாதாளத்தில் தான் விழணும். அது வேறு பின்னாடி பார்க்காம ஏறவும் முடியாது. இந்த ஏறிட்டுருக்கோம்ல, அதில் வேறு டிராஃபிக்கு, அந்த இடத்துல தான் டிராஃபிக் ஆகணுமா, அவ்வளோ ரிஸ்க்காக இருந்துச்சு. நின்று நின்று தான் உயிர் பயத்தில் தான் ஏறணும்.
கார்த்தியும் பின்னாடி போயிட்டாரு. கார்த்தியும் பின்னாடி போயிட்டாரு. வண்டாடம் பாரு, தெரியுதுங்களா?
ஏறும்போதை விட கீழே இறங்கும்போது அதை விட பயமாக இருந்தது.
அப்ப இவன் அப்பா எப்படியா இருக்குது?
இந்த பாதை முடிஞ்சு அடுத்த மலைக்கு கிராஸ் ஆகும்போது இடையில ஒரு ஓடை மாதிரி போகும்.
அவங்க
அதில் ஒரு சின்னதாக தண்ணி கெட்டியிருக்கும்.
ஆ ரைட்.
அதில் தான் குடிக்கிறதுக்கு தண்ணி. அதை விட்டால் வேறு எங்கேயுமே தண்ணி கிடைக்காது. ஒரு வழியாக கோயில் வாசலுக்கு வந்தாச்சு.
சாமி லிங்கமே, தரிசனம் பார்க்க வந்திருக்கிற எல்லாரும் நல்லபடியா இருக்கணும். நோய் நொடி இல்லாம எல்லாத்துக்கும் நல்ல.
குகைக்குள்ளே சுயம்புவாக பெருமாள் இருக்கார். கரெக்டாக அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணும்போது மேலே ஒரு ஒளி விழுந்தது. அது எல்லாருமே பார்த்தோம், அதிசயமாக இருந்துச்சு. இதுதான் நான் சொன்ன அந்த ஒளி. கரெக்டாக பூஜை பண்ணும்போது சாமி மேலே பட்டுச்சு. பெருமாளுக்கு பின்னாடி ஏறுனா உள்ளே ஒரு குகை, தவழ்ந்தும் முட்டி போட்டும் தான் போக முடியும். கொஞ்ச தூரம் போனால் உள்ளே சிவன் இருக்கார், velliangiri ஆண்டவர். அந்த சிவனுக்கு பின்னாடி அம்பாள் இருக்காங்க.
அரோகரா. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஈஸ்வரா ரட்சி, ஈஸ்வரா ரட்சி.
போனோம்னாங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது.
லைட் காமிக்கிறேன், ஏறிடுங்க வாங்க. யாருக்கு அடுத்த நம்மால?
போங்க போமா போமா. இந்தா ஆறுமுகத்துக்கு வெயிட்டிங். நீங்க போங்க உள்ளார.
உள்ளே ஒரு 10 பேர் இருக்கலாம். 10 10 பேராக போயிட்டு போயிட்டு வந்தோம்.
ஆ, நான் வந்துட்டேன் வந்துட்டேன். ஆ.
வெளியே பெருமாள் சுயம்புவாக இருக்கார். அதுக்கு உள்ள சிவன், ஆதி சிவன், அவர் சுயம்புவாக இருக்கார். அவருக்கும் பின்னாடி எல்லாத்தையும் ஆட்டு வைக்கிற பராசக்தி அவங்க சுயம்புவாக இருக்காங்க. ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு.
அவ்வளவுதானா?
நாங்களே இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம். ஆனால் சின்ன பிள்ளைங்க, ஊர் மக்கள் அவங்க அசால்ட்டாக அவங்க பாட்டு ஏறி வராங்க.
ம்
வயசான காலத்துலேயும் பாட்டியம்மா எங்களுக்கு மேலே விறுவிறுன்னு மேலே ஏறி போனாங்க. மலை ஏறதுக்கு சபரிமலை மாதிரி தான். சின்ன பிள்ளைங்களும் வயசான பெண்மணிகளும் மட்டும்தான் மலை ஏறணும். வெளியே வந்து பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு கீழே இறங்குறதுக்கு தயாராக இருந்தோம். பயந்து பயந்து தான் எப்படி தான் இறங்க போகிறோன்ட்டு இருந்தோம். இந்த சாமி வரலாறு அவ்வளோவா தெளிவாக தெரியல. கேள்விப்பட்ட வரைக்கும் தீப்பிழம்பாக இந்த மலையில் வந்து 2 நாளாக மக்களுக்கு காட்சி அளித்தாருன்ட்டு சொல்கிறாங்க. velliangiri ஆண்டவர் இங்கே வந்து கோபத்தில் வந்து இங்கே தீப்பிழம்பாக காட்சி அளித்தாருன்னு சொல்கிறாங்க. மேலே ஏறுறதை விட இறங்குறது தான் ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. ஏறும்போது கூட அந்த அளவுக்கு தெரியல. இதுதான் நான் சொன்ன அந்த இடம். இங்கே மட்டும்தான் தண்ணி கிடைக்கும், வேறு எங்கேயும் கிடைக்காது.
ம் பாதை தெரியும், உள்ளூர்காரங்களுக்கு பாதை தெரியும்.
எல்லா வேலையும் போயிருக்கீங்க.
எங்கே எங்கே விட்டாலும் வந்துடுவீங்க நீங்கள் உள்ளூர்காரங்க.
நீங்க எல்லா வேலையும் போயிருக்கீங்க.
நம்ம இங்கனக்குள்ளேயே
யானையெல்லாம் பார்த்துருக்கீங்க?
யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கி?
ஆ ஆ.
ஆ, கீழே யானை தானே போட்டிருந்ததுல,
ஆமாம், அப்படி போயிருக்கேன்.
வெடி போட்டுக்கிட்டே போகிறாங்கல்ல.
வெடி போட்டனால அந்த பக்கம் போயிருக்கோம்.
மலை ஏறப்பவே யானை சாணங்களும் கரடி எச்சங்களும் நிறைய கிடந்தது. ஏறும்போதும் சரி இறங்கும்போதும் சரி 4 காலில் தான் இறங்கணும், கைத்தாங்கலாக தான் இறங்கணும். முடியாது, ரொம்ப ரிஸ்க்கு.
வாங்க தலை.
இவங்க எல்லாம் எங்கள் ஆளுகளெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக கண்டுபிடிக்கணும்னு.
ம் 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 அந்த காலத்து வேட்டைக்கு போகும்போது தான் பிடிச்சிருவாங்க.
ஆமாம், வேட்டைக்கு போய் தான் இந்த சாமியை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம், கண்டுபிடிச்சிருவாங்க அப்போ.
கண்டுபிடிச்சுமா அந்த ஆள் கண்ட ஆள் காட்டில்.
ம்,
ஊர் மக்கள் கதையை சொல்லிக்கிட்டே வந்தாங்க. இதுதான் நாங்கள் நெட்டுக்க ஏறின பாதை. பார்க்கும்போது எங்களுக்கே மலைப்பாக இருக்குது. இதில் தான் பாறையில் நெட்டுக்க ஏறணும்.
சத்தம் கேட்குதா? கீழே அடிவாரத்தில் கோயிலில் கும்பிட்டுட்டு மலை ஏறணும்ல, அங்கே கீழே மேலே சாமி கும்பிட்டுட்டு அபிஷேகம்லாம் பண்ணி அந்த தண்ணியை கீழே கொண்டு வருவாங்க. மாலை எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. அதை கொண்டு வந்ததுக்கப்புறம் கீழே அடிவாரத்தில் இருக்க கோயிலில் பூஜை நடக்கும். அது எல்லோரும் மக்கள் எல்லோரும் கீழே இறங்கிட்டாங்க. இறங்கினோடனே மேலே தாளம்லாம் போட்டாங்க, ஆரம்பிச்சிட்டாங்க. போய் நீ பூஜை நடக்கும், பூஜையை பார்க்கணும்.
மலையை விட்டு கீழே இறங்கினோன்னே மலை அடிவாரத்தில் மலையை பார்க்க சாமி கும்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கோயிலை பார்க்க கிளம்பணும். மலையிலேருந்து கீழே மக்கள் இறங்குறத பார்த்தோன்னே அங்கே மேலதாளங்கள்லாம் போட்டு வரவேற்க ஆரம்பித்தாங்க. மேலே ஆச்சரியமாக இன்னொரு வழிபாடு இருந்தது. மலைக்கு போயிட்டு வந்த எல்லோரும் வரிசையாக நின்றுட்டு இருந்தாங்க. என்னடான்னு பார்த்தா ஊர் மக்கள் அவங்க காலில் கழுவி விட்டு தொட்டு கும்பிடுதாங்க.
இது என்னது? இது என்ன கால்?
நம்மளையும் நிற்க சொன்னாங்க. நான் பின்னாடி ஓடி வந்துட்டேன். நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது. அந்த கிராம மக்களோட மேலதாளங்கள் எல்லாமே வித்தியாசமாக இருந்துச்சு. அவங்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க.
இதுதான் அடிவாரத்தில் இருக்க velliangiri ஆண்டவர். வந்து பூஜை போட்டு அன்னதானம் நடந்தது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு கிளம்ப ஆரம்பித்தோம். சாயங்காலம் நேரம் மறக்க முடியாத அனுபவமாக இருந்துச்சு. நன்றி.